விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கல்லறையில் அடக்கமாயிருக்கின்ற நம்முடைய குடும்பத்தில் மரணமடைந்தவர்கள் இறைவனுடைய ஆன்ம இளைப்பாற்றியை முழுமையாக பெற்று ஆண்டவருடைய விண்ணரசிலே மோட்ச ராஜ்யத்தில் இடம்பெறும்படியாக அவர்களுக்காக இப்பொழுது நாம் ஜெபித்து மன்றாடுவோம். மக்கபேயருக்கு எழுதிய இரண்டாம் புத்தகத்திலிருந்து வாசகம். தம் மக்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் யூதா பணம் திரட்டி 6 கிலோ வெள்ளி சேகரித்து பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுக்கும்படி எருசலேமுக்கு அனுப்பி வைத்தார். இச்செயல் மூலம் உயிர்த்தெழுதலை மனதில் கொண்டு நன்முறையில் உண்மையாக நடந்து கொண்டார். ஏனெனில் உயிர்த்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். ஆகவே ஆனால் இறைபற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு கடவுளிடமிருந்து பெறுவார் என்ற நம்பிக்கையை அவர் எதிர்பார்த்திருந்தார். அது இறைபற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுத்தார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள விசுவாசிகள் அனைவருக்கும் மன்னிப்பு அளித்து உமது திருமுகத்தை காணும் பேற்றை அருளுமாறும், எங்கள் குடும்பத்திலிருந்து மரணமடைந்தவருடைய ஆன்மாக்களை இளைப்பாறச் செய்து வான்வீட்டிலே சேர்க்க வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உம்முடைய பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்த நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.